கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாய் தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல் பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். இந்த சமுத்திரம் என்பது கடல். கடலில் எவ்வளவு தண்ணி நிறைந்திருக்கிறது போல இந்த பூமியை கர்த்தர் அவரை அறிகிற அறிவு, அதாவது அவரை தேடுகிறவர்கள் நிறைந்திருக்கும். அதாவது இந்த உலகத்தில் கர்த்தரை தேடுகிறவர்கள் தொடர்ந்து தினமும் அவர்களை அறிகிற அறிவை கண்டடைகிறார்கள். கர்த்தர் எனக்கு எப்படி சகாயம் பண்ணுவார், அவர் எனக்குள்ளே எப்படி இருக்கிறார், இந்த மாதிரி அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். நீங்களும் அப்படித்தானே? நீங்களும் தினமும் வசனம் கேட்கீங்க, தினமும் நான் போடுற வீடியோகள், கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறான்ற வீடியோ நீங்கள் கேட்குறீங்க. இது மூலமாக நீங்கள் உங்களுடைய மனதை இன்னும் பலப்படுத்திக் கொள்கிறீர்கள். இப்படித்தான் தேவன் சொல்கிறார், இந்த பூமியிலே அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். நீங்களும் அப்படிப்பட்டவர்கள், பாக்கியவான். கர்த்தர் இந்த மாதிரி பாக்கியம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவரை அறிகிற அறிவு, ஞானம் எல்லாமே உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவரை தொடர்ந்து அறிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் கேட்கும் பொழுது கர்த்தரை அறிகிற அறிவு உங்களுக்கு இன்னும் அதிகமாக வந்து ஞானத்தை கொடுத்து இந்த உலகத்திலே அற்புதமான வாழ்க்கை உங்களுக்கு கர்த்தர் தர இருக்கிறார். ஆகையால் அதை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.